இந்த பதிவில் நம்ம தேங்காய் எண்ணெய் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல்ல தேங்காய் எண்ணெய் செய்கிறதுக்கு தேங்காயை உரிச்செடுப்போம். இனி தேங்காயில் இருக்கிற அந்த தண்ணியை மாற்றிட்டு தேங்காயை பிரிச்செடுப்போம். நீ அந்த ஓட்டை பிரித்து தேங்காய் தனிமையில் ஓடை தனிமையில் எடுக்க போகிறோம். தேங்காய் ஓடு ஈஸியாக கலண்டு வர்றதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி அதில் என்ன பண்ணுங்கன்னா அந்த தேங்காயை உடைச்ச தேங்காயை போட்டு வச்சுருந்தா போதும். ஒரு 5 நிமிஷம் தாண்டி எடுத்து நம்ம ஒரு இடிக்கல்லால் தட்டும்போது அது பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம பிரிச்செடுத்த அந்த தேங்காயை ஒரு பாத்திரத்தில் வைக்கிறோம். இந்த தேங்காயெல்லாம் நம்ம சின்னதாக சீவுறோம், இல்லைன்னா துருவி எடுக்கலாம். நான் சின்னதாக சீவ போகிறேன். சீவின தேங்காய் துண்டை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்செடுக்க போகிறேன். இப்போ நல்லா அரைச்செடுத்தாச்சு. இந்த அரைச்செடுத்து இந்த தேங்காயிலேருந்து நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம தேங்காய் பால் எடுப்போம். இப்போது அதை நம்ம வடிகட்டி எடுக்கிறோம். வெள்ளை துணி கிடச்சுன்னா அந்த துணியில் நம்ம வடிகட்டி எடுக்கலாம். நான் இப்போது வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுக்கிறேன்.
இப்போ தேங்காய் பாலை தனிமையில் நம்ம பிரித்து எடுத்துட்டோம். இப்போ அடுப்பில் வச்சு நல்லா இதை காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ தேங்காய் பால் இப்போ பொங்கி வருது பாருங்கள். நல்லா இப்படி கொதித்து காயட்டும். கொதித்து காய்ச்சி அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். அதை கிளறி விடுங்க. அடுப்பில் நெருப்பை கம்மியாக வைங்க. நல்லா கொதித்து வற்றி வரும். இப்படி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். தண்ணி நல்லா வற்றி வரட்டும். எண்ணெய் இப்போ தான் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள்.
தேங்காய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். நெருப்பை கம்மி பண்ணி வச்சு கொடுக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போல்லாம் வேறு மாடலில் செய்வாங்க. இப்படி தான் பண்ட காலத்துலலாம் செஞ்சாங்க. எங்கள் அப்பா இப்படி தான் பண்ணுவார். தேங்காய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள், நல்ல வாசனை வரும். இப்போ தேங்காய் எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு.
சுத்தமான தேங்காய் எண்ணெய் வீட்டிலையே தயாரிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை வடிகட்டி எடுத்துடலாம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டிலேயே நம்ம தயார் செய்து எடுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.